Friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சாரீ வாரணாசி காட்டனில் கிரே ஜரி வரக்கூடிய சாரீ. நிறைய வந்து நம்ம வந்து ஜரிகை வர மாதிரி golden zari, copper zari, pink copper ஜரிலாம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கிரே காப்பர் ஜரியில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கிரே ஜரியில் இருக்கக்கூடிய வாரணாசி காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அவைலபிள் கலர்ஸ் இந்த அஞ்சு கலர்ஸ் தான் அவைலபிள் கலர்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இது வந்து கிரே ஜரி வருது. இது முந்தான,
இது வந்து ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த கிரே ஜரியில் வந்து உங்களுக்கு ஜரிகை வருது.
சாரி ஃபுல்லுமே இந்த
ஸோ இதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த ஷேட் ஆஃப் சாரீ பார்க்கலாம்.
इधर भी देख सकते हो आप।
ஸோ இது முந்தான,
दे दी उनको।
இது ப்ளவுஸு.
ஏய், அங்கிட்டு ஓரத்தில் வச்சுக்காதீங்களா, பார்த்துக்கிட்டு இருக்கல.
ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அதிலே வந்து பிங்க் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தான, ம் ஓகே முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ காட்டன் ஜஸ்ட்டாக நம்ம ப்ளைனாக வியர் பண்ணாமல் இந்த மாதிரியான ஒரு ஸ்டஃப்பில் வியர் பண்ணும்போது, ஒரு நியூ வெரைட்டியில் வியர் பண்ணும்போது ரொம்பவே வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து புதுமையாக இருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஒரு க்ரீமி ஒயிட் பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஸோ கிரே ஜரியில் இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அதிலே வந்து ஒரு எல்லோயிஷ் சாரீ இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இது முந்தான,
முந்தி
இது ப்ளவுஸு. ஓகேக்கா
சாரி ஃபுல்.
ஓகேக்கா சாரீ ஃபுல்லாக அதே டிசைன் தான். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் டெய்லி ஒன்று பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.